நீங்க தப்பே செய்யாம இருங்க, உங்களுக்கு சொர்க்கத்தை தருவேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குல்லு பனி ஆதம கத்தாவுன் வ கைரல் கத்தாஈன தவ்வாபூன் அப்படின்னு சொல்றாங்க. ஆதமுடைய மக்கள் எல்லாமே தப்பு செய்யறவங்க தான், தப்பு செய்யாதவங்க யாருமே இல்லை. ஆனா அதுல இருந்து மீண்டு பாவ மன்னிப்பு கேட்கறவங்க தான் அதுல சிறந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம எல்லாரும் தப்பு செய்யறவங்க தான், அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு எப்படி, அதற்கான ஒரு வரையறை. ஃபர்ஸ்ட் ஒரு தப்புல இருந்து நான் வெளியே வரணும் அப்படின்னா நான் செஞ்சுட்டு இருக்கிறது தவறான விஷயம் அப்படின்றத நான் முதல்ல அக்செப்ட் பண்ணணும். அதுக்காக நான் வருந்தணும், இதுல இருந்து நான் வெளியே வரணும் அப்படின்னு நியத் வைக்கணும். ரெண்டாவது விஷயம், நம்மளோட வாய் வார்த்தைகள் மூலமா, யா அல்லாஹ் இவ்வளவு பெரிய தப்பு செஞ்சுட்டேன், உனக்கு கோபத்தை உண்டு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ் கிட்ட வாய் வார்த்தைகள்ல துவாவின் மூலமா கேட்கணும். மூணாவது விஷயம், இதுல இருந்து நான் வெளியே வரணும் அப்படின்னு ஸ்ட்ராங்கா நான் முடிவு செய்யணும். நாலாவது விஷயம், அந்த தவறை செய்யாம இருக்கிறதுக்காக நன்மையான காரியங்கள்ல நம்மள டைவர்ட் பண்ணணும். அஞ்சாவது விஷயம், தவறை செய்வதற்கான சூழ்நிலைகள்ல இருந்து நம்ம வெளியே வரணும். ஸோ அந்த சுச்சுவேஷனை மாத்தி நல்ல ஒரு என்விரான்மெண்ட்டை நம்மளை சுத்தி கிரியேட் பண்ணணும். ஆறாவது விஷயம், டெய்லியும் அதை நம்ம ரீகால் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா எந்த ஒரு தவறான விஷயத்துல இருந்தும் நம்ம வெளியே வந்துட முடியும். ஸோ இன்னைக்கு ஒரு விஷயத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம ஏதாவது ஒரு தப்பு செஞ்சுட்டு இருப்போம், அதுல இந்த 6 ஸ்டெப்பையும் யூஸ் பண்ணி இந்த ரமதான்ல அதுல இருந்து வெளியே வரலாம். எந்த ஒரு சிறிய விஷயமாக இருந்தாலும் அல்லாஹ்விற்காக செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா அல்லாஹ் அதை நமக்கு பன்மடங்கா கூலியே ஆக்கி தருவான். இதன் மூலம் அல்லாஹ் கூட நெருக்கமாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.